அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பிரசித்தி பெற்ற பிரம்ம முகூர்த்த பூஜை. அது மட்டும் இல்லை, விநாயகர் பெருமானுக்கு நான் செஞ்ச, அதாவது சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு ஐயனுக்கு நான் செஞ்ச பூஜை வேலைகள். அது மட்டும் இல்லை, எல்லாராலையுமே இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய முடியும். சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, சளி தொந்தரவு இருந்தாலும் சரி, கடும் குளிராக இருந்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, பெய்யலைனாலும் சரி, நம்ம எல்லாருமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம். அது எப்படி எளிதாக பண்ணலான்றதையும் காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலாம், எல்லாருமே செய்யலாம்னு சொன்னேன் இல்லையா? அது என்னென்னா, முதல்ல நம்மளோட ஹெல்த்தை கேர் பண்ணணும். அது மட்டும் இல்லை, தண்ணி நிறைய குடிக்கணும். முதல் நாளே வந்து சீக்கிரம் தூங்க போயிட்டாலே நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையில் எந்திக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம முன்னோர்கள் சும்மா சொல்லலை. இந்த மார்கழி மாதத்தில் இம்யூனிட்டி பவர் ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா கிளைமேட் சேஞ்சுனால நம்மளோட உடம்புல இயற்கையாக இருக்கிற இம்யூனிட்டி பவரோட இந்த மாதத்தில் இம்யூனிட்டி பவர் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி டைமிங்கில் நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதிகாலை எந்திரிக்க சொல்லியிருக்காங்க. இதுக்காகத்தான் இந்த காலையில் கோலம் சீக்கிரம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அதிகாலை போடக்கூடிய கோலம், அந்த கோலத்தில் முதல் முதல் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி உணவளிக்கிறோம். ஏன் அவ நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடினா, நம்ம எந்திரிச்சதும் வெறும் தண்ணி மட்டும்தான் குடிப்போம். காலையிலே டீ காஃபி குடிச்சிட்டு வந்து கோலம் போட மாட்டோம் இல்லையா? ஒரு ஃபாஸ்டிங் இருந்து, அதாவது விரதம் இருந்து, நம்ம எப்படி ஒரு நாள் முழுக்க விரதம் இருந்து நம்ம உணவளிப்போம் யாருக்காவது, இல்லை நம்ம விரதம் இருந்து இறைவனை வணங்குவோமோ, அந்த அளவுக்கு ஒரு அதீத பலன் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் இருக்குது. ஏன்னா நம்ம தண்ணி குடிக்கிறது கணக்கு வராது. நம்ம காலையில் எந்திரிச்சு நிறைய தண்ணி குடிச்சிட்டு நம்ம இந்த பூஜை பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும்போது நிறைய உயிர்களுக்கு உணவளித்த ஒரு அதீத பலன் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் இருக்குது. ஏன்னா நம்ம போடக்கூடிய இந்த அரிசி மாவு கோலம், நம்ம ஃபுல்லாகவே அரிசி மாவில் போட முடியாது. ஓரளவுக்கு அரிசி மாவு கலந்து தானே போடுவோம். ஒன்றுக்கு ஒன்று, அதாவது ஒரு பங்கு கோலமாவுனா ஒரு பங்கு அரிசி மாவு கலக்கும்போது கண்டிப்பாக அந்த அரிசி மாவில் இருக்கக்கூடிய அந்த அரிசியை சாப்பிட்றதுக்கு நிறைய சின்ன உயிர்கள் வரும். நம்ம வந்து எறும்பு மட்டும் இல்லை, எறும்பு இந்த மாதிரி நிறைய உயிர்கள் வரும். அந்த உயிர்களுக்கு நம்ம முதல் முதல் எந்திரிச்ச உடனே இந்த அதாவது பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த தேவர்களும் மூவர்களும் வலம் வரும் இந்த நேரத்தில் வந்து நம்ம உணவளிக்கும் போது அப்பேற்பட்ட நம்மளோட கர்ம வினை வந்து அறுக்கக்கூடிய, வேரோடு அறுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் இருக்குது. அதுவும் இந்த மாதம் மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய பிரம்ம முகூர்த்த பூஜையில் சொல்லவே வேண்டாம். ஏன்னா இவ்வளோ குளிரில் நம்ம எந்திரிச்சு இந்த அளவுக்கு நம்ம பூஜை செய்யும்போது நம்மளால் மீதம் இருக்கக்கூடிய பதினோரு மாதத்தையும் ஈஸியாக நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை யார் வேணாலும் ஈஸியாக செய்யலாம்னு சொன்னேன் இல்லையா? சைனஸ் ப்ராப்ளமே இருந்தாலும், குளிர் இருந்தாலும், மழை பெஞ்சாலும் நம்ம ஈஸியாக செய்யலாம்னு சொன்னேன் இல்லையா? என்னன்னா காலையில் எந்திரிச்சோடனேயும் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி வெது வெதுப்பாக நம்ம குடிக்கும்போது நமக்கு இந்த தூக்க கலக்கம், லேசினஸ்ஸும் இருக்கவே இருக்காது. நாங்கள் சீக்கிரமே தூங்க போனாலும் சீக்கிரம் எந்திரிக்க முடியல, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியல அப்படின்றீங்கன்னா முதல்ல காலையில் எந்திரிச்சோடனேயும் ப்ரஷ் பண்ணும்போதே பாதி தூக்கம் போயிடும் இல்லையா? அது மட்டும் இல்லை, சீக்கிரம் படுத்துட்டாலே நமக்கு வந்து காலையில் கண் விழிக்க ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் நாங்கள் எந்திரிக்கிறோம், ஆனால் எங்களுக்கு வந்து அந்த சோம்பேறித்தனம் போகலை, லேசினஸ்ஸாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணோடனே ஒரே ஒரு கல்லுப்பு நம்ம வாயில் போட்டு சுவைச்சிட்டோம்னாலே நமக்கு வந்து இந்த தூக்கம் போயிடும். டக்குன்னு வந்து நம்ம கண் நமக்கு வந்து ஒரு தெளிர்ச்சி கிடச்சிரும். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது என் பையனோட ஸ்கூல் டைரக்டர் சொன்னது. என்ன சொன்னாங்கன்னா, காதை திருகி விடணுமா. நம்ம காதை திருகி விடும்போது நமக்கு தூக்க கலக்கம்லாம் இருக்காதாம். அதாவது நம்ம டயர்டு இல்லை, அதாவது எக்ஸ்ட்ரா தூங்கி நம்ம அழகாக கரெக்டாக எந்திரிச்சிட்டோம், இருந்தாலுமே தூக்கம் வருதுன்னா இந்த இதை செய்யலாம். நம்ம டயர்டாக இருக்கும்போது உடம்பு வந்து ரொம்ப ரெஸ்ட்டு கொடுக்காம செய்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா ஏன்னா இதை வந்து பாசிட்டிவ்க்காக நம்ம செய்கிறோம், நேர்மறை ஆற்றல் நம்ம வீட்டில் நிலைத்து இருக்கணுன்றதுக்காக தான் செய்கிறோம் இல்லையா? ஓ அதுக்காக நம்ம சந்தோஷமாக ஒரு வேலையாக நினைக்காம நம்ம இதை ஒரு என்ஜாய்மெண்ட்டாக, இது ஒரு க்ரியேட்டிவ் அப்படின்னு நினச்சிக்கலாமே. நம்மளோட ஃபீலிங் தான் நம்ம வீடு இல்லையா? அந்த மாதிரி நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம ஒரு ஜாலியாக சந்தோஷமாக, ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் நீங்கள் சாரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும் இதோட மகத்துவம் என்னன்னு. நம்ம சாமி கும்பிட்றோம், கோலம் போடுறோம், இதெல்லாம் கிடையாது. அந்த டைமே ஒரு பெஸ்ட்டு டைமு, நமக்கு கிடைக்கப்பெறாத டைம். அதுலேயும் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும் போதும் சரி, பிரம்ம முகூர்த்த பூஜையில் எந்திக்கும் போதும் சாரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திக்கும் போதும் சரி, பாசிட்டிவிட்டியும் சரி, நேர்மறை ஆற்றல் ரெண்டுமே ஒன்று தான். இது ரெண்டுத்தையுமே நம்ம எங்கேயெல்லாம் போய் தேடவே தேவையில்லை. நம்மளை சுற்றி ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு மணி நேரமும் நம்மளை சுற்றி வரும் இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் அவ்வளோ எனர்ஜி. நம்ம வந்து தேவர்கள் மூவர்களெல்லாம் நம்ம நேரில் பார்த்தோமானா இல்லை, ஆனால் நம்மளால் இந்த நேரத்தில் எந்திக்கும் போது அனுபவிக்க முடியும். அவ்வளோ இறைவன் வந்து நம்மகிட்ட பேசக்கூடிய நேரம். இந்த டைமை நம்ம ஸ்கிப் பண்ணலாமா? கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் இந்த டைமிங்கை யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளை யாராலையும் அசைக்கவே முடியாது. சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. அசைக்க முடியாதுன்னா நான் கர்வத்தில் சொல்லலை. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் உண்மையிலே சொல்கிறேன், நான் அந்த குடும்பத்தை தாங்கக்கூடிய அவ்வளோ சக்தி இருக்கும் அவங்களுக்கு. ஏன் அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் தான் ஆண்டாள் தாயார் பாவை நோன்பு இருந்து திருமால், அதாவது நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை திருமணம் செஞ்சுக்கிட்ட ஒரு நல்ல மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பெண்ணாய் பிறந்து தாயார் மகாலட்சுமி தாயார் ஐயனை திருமணம் செஞ்சுக்கிறது சாதாரண காரியமா இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு சக்தி நிறைந்த மாதம் தான் இது. ஏன்னா அந்த பாவை நோன்பு, அந்த பாவை நோன்பு இருக்கும்போது எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. எந்த எதுவுமே சாப்பிடாம இறைவனை நோக்கி அவங்க செஞ்ச அந்த தவம், அந்த வரம் வரமாக அவங்களுக்கு கிடச்சிருக்கு இல்லையா? அதை தான் சொல்கிறேன், இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ அதீத பலன் இருக்குது. அதுலேயும் மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஒரு தனி சிறப்பே இருக்குது. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நம்ம எளிமையாக செய்யலாம். வெறும் அஞ்சே அஞ்சு விளக்கு அகல் எடுத்துக்கோங்க. மண் அகல் இருந்தாலே போதும். ரொம்பவே சிறப்பு மண் அகலுக்கு ஒரு அஞ்சு அகல் எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளால் வெளியில் போக முடியும் அப்படின்னா வெளியில் போய் கோலம் போடலாம். போக முடியாதுன்னா நம்ம பூஜை ரூம்லேயே நமக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்து மேலே நம்ம அஞ்சு அகல், அதாவது நம்ம பஞ்சபூதங்களுக்காக ஏற்றக்கூடிய விளக்கு, அதுதான் பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு நம்ம சொல்லுவோம். அஞ்சு அகல் நம்ம ஏற்றி இறைவனை, நம்ம எல்லா தெய்வங்களும், உங்களுக்கு என்ன விருப்பமான தெய்வங்களோ, என்ன பாடல் தெரியுமோ, என்ன பெயர் தெரியுமோ, அந்த இறைவனை கூப்பிட்டு அந்த நேரத்தில் நம்ம இறைவனை நோக்கி நம்ம செய்யக்கூடிய அந்த பூஜை, அந்த அகலை ஏற்றி வச்சு நம்ம இறைவனை நோக்கி நம்ம வேண்டக்கூடிய ஒவ்வொரு செயலும் அப்படியே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நூற்றுக்கு நூறு பலன் கொடுக்கக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. இதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் தெளிவாக எந்த மாதத்தையுமே, தமிழ் மாதங்கள் எந்த மாதத்துலையாவது பண்டிகை வராத மாதம் இருக்கா பார்த்தீங்களா? எல்லா மாதங்களுமே பெண்களும் சரி ஆண்களும் சுறுசுறுப்பாக இருக்கணும் தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு பண்டிகை, சாரி நிறைய பண்டிகை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா சோம்பேறித்தனம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது. நம்ம சோம்பேறியாக இருந்துட்டோன்னா நம்மளோட எதிர்கால சந்ததிகள் எப்படி இருக்கும்? அதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு பலனையும் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு நாட்களையும் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு மாதங்களையும் கொடுத்துருக்குறாங்க.
பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் சமையல் எல்லா வேலையும் முடித்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே தான் விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்ய ஆரம்பித்தேன். சாரி, பூஜை இல்லை, வேலை செய்ய ஆரம்பித்தேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக அவருக்கு, ஏன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே சங்கடகர சதுர்த்தி இருக்கிறனால நான் பொறுமையாக கோலம் போட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி என்னென்னலாம் செய்யலாமோ அதெல்லாம் யோசித்து ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பித்தேன். நல்லா மழை வேறு அன்னைக்கு. விநாயக பெருமான் நம்ம வந்து எத்தனையோ தெய்வங்கள் பார்த்துருப்போம். அதில் முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடியவர் விநாயக பெருமான். இல்லை கேட்ட வரத்தை கேட்ட உடனே கொடுப்பாங்க. எல்லா கடவுளுக்கும் இதே தானே சொல்கிறீங்க, அப்படி கிடையாது. இந்த பெருமான் வந்து கோபமே வராத ஒரு கடவுளுங்க இந்த க விநாயக பெருமான். கோபம்னு அவர் ஏ அவரோட அசுரர்களை அழிக்கும்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன பிள்ளைய விளையாட்டு பிள்ளையாக தான் அசுரர்களை அழிப்பார். பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். எலியார் தெரியுங்களா? எலியார் அவரோட வாகனமே வந்து ஒரு அசுரரை தான் வந்து வாகனமாக வச்சுருக்கிறாரு. அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க ஒரு கடவுள் அப்படின்னா இந்த விநாயக பெருமான். எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பத்தை கொடுத்தவர் இந்த விநாயக பெருமான். அவ்வளோ சக்தி அந்த விநாயக பெருமானுக்கு இருக்குது. விநாயக பெருமானுக்கு கீழே இந்த உருளி வச்சுருப்பேன் இல்லையா, அந்த பலகையிலெல்லாம் அழகாக கோலம் போட்டு விட்டுட்டேன். அதே மாதிரி அந்த பக்கமுமே மயில் மாதிரி சின்ன டிசைன் போட்டு கோலம் போட்டுட்டேன். அந்த மனைக்கு கீழே, உருளிக்கு கீழே ஒரு கலச கோலம் தான் இன்றைக்கி போட்டேன். சும்மா கலசம் மாதிரி வரைஞ்சி பார்ப்போன்ட்டு அந்த மாதிரி டிராயிங் பண்ண ஆரம்பித்தேன். இந்த கோலம் போடுறது எனக்கு ஒரு ஹாபி மாதிரி. எனக்கு பொழுதுபோக்கே இந்த கோலம் போடுறது, வீட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது, பூஜை ரூமை வந்து சுத்தம் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறது, இதுதான். இந்த கலச கோலம் வந்து விநாயகருக்கு கீழே அழகாக போட்டுட்டேன். இந்த கலசத்துக்கு மேலே வந்து தேங்காய் இருக்கிற மாதிரி, அது பக்கத்தில் சுற்றி வந்து மாவிலை இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ மங்களகரமாக இருக்கும் இந்த கலச கோலம். ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த கலச கோலம் ஈஸியாக போட்டுடலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல பிடிமானம் அப்படின்னா நம்ம வீடு தான் இல்லையா? அந்த வீடு நிறைய பேருக்கு சொந்த வீடு அமையணும்னு நிறைய ஆசைகள் இருக்கும். சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு அமையணும் அப்படின்னு. சொந்த வீடு அமைஞ்சாலும் சரி, இல்லை இனிமே அமைய போகிறவங்களா இருந்தாலும் சரி, முதல்ல நம்ம இருக்கிற வீட்டை சுத்தப்படுத்தி அதை ஒரு கோவில் மாதிரி நம்ம வச்சுக்கிட்டாலே அந்த வீடு நினைக்கும். நான் அந்த வீடு நம்ம நமக்கு முன்னாடியே வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். நம்ம எண்ணம் வந்து நம்ம யோசிக்கிறத விட, நம்ம மற்றவங்ககிட்ட சொல்கிறத விட நம்ம எண்ணங்கள் வந்து நமக்கு முன்னாடி போய் செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்படி நம்மளோட எண்ணத்தை செயல்பட வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பூஜை, முக்கியமான நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன்.
அப்புறம் ஒரு சிஸ்டர் நான் போட்டிருந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு கலசம் வந்து கலசம் வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு இந்த கலசம் வந்து இப்படி வைக்காதீங்க, மாவிடை தேங்காய் வச்சு வைங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வைக்கிறேன் சிஸ்டர். நான் ஏற்கனவே அந்த மாதிரி தான் வச்சுருந்தேன். நீங்கள் ஷார்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் என்ன ரீசனுக்காக நான் அந்த பிராஸ், அதாவது வெண்கல கலசம் வச்சுருக்கேன்றது. நான் அதை அரிசி கலசமாக மாற்றிட்டு நான் வேறு ஒரு கலசம் வச்சிடுறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டரும் குக்கிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. குக்கிங் வீடியோ போடுறதுனால ஒன்றும் இல்லை. என்னென்னா, நான் காலையில் ஒரு குழம்பு வைக்கிறேன்னா அதை தான் நைட்டு வரைக்கும் எங்கள் வீட்டில் சாப்பிடுவோம். வேறு எதெல்லாம் ரெண்டு வகை பொரியல் அந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டோம். வந்து மினிமலிஸ்ட்டாக தான் சமையல் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் என்ன ஒரு ரூல்னால் சாப்பாடு வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். சரி, உங்களுக்கு வேணும் குக்கிங் வீடியோனா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக போடுறேன். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி தான் இன்றைக்கி மாலை போடலான்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி செம்ம மழை பெஞ்சனால சுத்தமாக வெளியில் போக முடியல. அதனால் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற எருக்க இலை எருக்க இலையை வச்சு நான் இந்த மாதிரி பூ சாமந்தியும் ரோஸும் வச்சு விநாயகர் பெருமானுக்கு பூஜை பண்ணிட்டேன். அழகாக அவருக்கு அர்ச்சனை பண்ண என்ன அழகாக இருக்கிறாரு பார்த்தீங்களா.
கணநாயகாய கணதெய்வதாய கணாதக்ஷாய தீமஹி குணசரீராய குணமண்டிதாய குணேசானாய தீமஹி குணாதீதாய குணாதீஷாய குணப்பிரவிஷ்டாய தீமஹி ஏகடந்தாய வக்ரதுண்டாய கௌரீதனயாய தீமஹி கஜேஷானாய பாலச்சந்திராய ஸ்ரீகணேசாய தீமஹி.
இப்படி எனக்கு தெரிஞ்ச மாதிரி விநாயகர் பெருமானுக்கு பாட்டு பாடி நான் பூஜையை நல்லபடியாக செஞ்சேன். பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தானு. விநாயகர் பெருமானை நம்ம பார்த்து இந்த அழகான சின்ன ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்தை சொல்லி விநாயகர் பெருமானை நம்ம கூட இருக்க வைக்கலாம். நினைத்ததும் நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லவர் இந்த விநாயகர் பெருமான்.
அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் நோட்டீஸ் பண்ணேன். என்னென்னா, கூகுளில் நான் சர்ச் பண்ணேன். இந்த மூணு முப்பதுலேருந்து அஞ்சு முப்பதுக்குள்ளே நம்மளோட ஏர்த்தில் எவ்வளோ ஆக்சிஜன் லெவல் இருக்குது அப்படின்றத நான் சர்ச் பண்ணேன். நான் சர்ச் பண்ண வரைக்கும் இந்த மூணு முப்பதுலேருந்து அஞ்சு முப்பதுக்குள்ளே ninety five percentage oxygen level இருக்கிறதா கூகுள் சொன்னது. ஏன்னா அவ்வளோ ஒரு எனக்கே பிரமிப்பாக இருந்துச்சு, இந்த அளவுக்கு ஆக்சிஜன் லெவல் இன்னும் இருக்கா நம்ம ஏர்த்தில் அப்படின்ற அளவுக்கு யோசித்தேன். அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற டைமாகவும் இருக்குது. நம்ம இந்த மாதிரி எந்திரிச்சு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வேலை செய்யும்போது நம்மளோட ஆக்சிஜன் லெவலும் அதிகரிக்கும், நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வீடும் சுத்தமாகும், நம்மளோட எண்ணம் வந்து மேலோங்கும். அது மட்டும் இல்லை, இவ்வளோ பூஜைகள் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சாலே பெருமை. அதுலேயும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும்போது நம்ம நினைத்த காரியம் அவ்வளோ வெற்றிகரமாக நடக்கும் இல்லையா? இன்றைக்கி நல்லபடியாக நான் பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணிட்டேன். விநாயக பெருமானுக்கு சங்கடங்களை அறுக்கும் சங்கடகரா சதுர்த்தி அன்று விநாயக பெருமானுக்கு நான் அழகாக பூஜையும் பண்ணிட்டேன். எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோட வீட்டை நான் சுத்தமாகவும் டிவைன் ஃபீலிங்காகவும் நேர்மறை ஆற்றலை இங்கே தான் இருப்பேன், நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு என் கூட தக்க வச்சுக்கிட்டேன்னு நான் நம்புகிறேன். நான் நிறைய தடவை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிருக்கேன். சின்ன வயசுலேருந்தே நான் அந்த டைமிங்கில் படித்து பழகியிருக்கேன். எனக்கு எந்திரிச்சு பழக்கம் இருக்குது. ஆனால் பிரம்ம முகூர்த்த பூஜை வாரியார் வள்ளலார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி அம்மாவை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட பலனையும் பிரசித்தி பெற்ற இந்த நேரத்தையும் வந்து எனக்குள்ள, அதாவது எனக்குள்ள தக்க வச்சுக்கிட்டேன். அவங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. உண்மையிலே அவங்கள பார்க்குற ஒரு குடுப்பினை இருந்துச்சுன்னா எளிதாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம் கையை கூப்பி வணங்குறது. அந்தளவுக்கு ஒரு பெருமை உள்ளவங்க தேசமங்கையர்க்கரசி அம்மா, என்னோட குருநாதர். இந்த பதிவுலையும் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். மிக்க நன்றிம்மா. அப்புறம் கூடலூர்லேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னா, காமாட்சி அம்மன் விளக்கை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. என்கிட்ட இருக்கிற ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கை பற்றியுமே கேட்டிருந்தீங்க. ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நம்ம வா நான் வாங்கினது தான். இன்னொரு காமாட்சி அம்மன் விளக்கோட ஒரு ஸ்டோரியே இருக்குது. அது வந்து இப்போ கிடைக்காத ஒரு விளக்கு. அதை பற்றி நான் தனியாகவே ஒரு பதிவு கொடுக்குறேன் சிஸ்டர். நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களோட பேரை மென்ஷன் பண்ணலாமா அப்படின்றதையும் நீங்கள் அடுத்த கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிற விநாயகர் பெருமானுக்கெலாம் பூஜை முடித்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வீட்டில் எவ்வளோ பூஜைகள் செஞ்சாலும் நம்ம அந்த பூஜைலாம் செஞ்சதுக்கப்புறமா நம்ம அதாவது நெய்வேத்தியம் வச்சதை நம்ம சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு உணவு நம்ம வந்து காக்காக்கோ இல்லை குருவிக்கோ இல்லை இந்த ஆடு மாடு பசுக்கள்லாம் ரோட்டில் நிறைய பசுக்கள் அந்த குப்பைக்கிட்டலாம் போய் நிறைய கஷ்டப்பட்டு சாப்பிடுது. இந்த பசுக்களுக்கு சாப்பாடு வைக்கிறது. அதுக்கப்புறம் இந்த தெருவில் நிறைய நாய்க்குட்டிங்க நாயெல்லாம் நிறைய இருக்குது இல்லையா, அவங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறது. இந்த மாதிரி எவ்வளோ சாப்பாடு நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். அதில் கொஞ்சோண்டு இந்த மாதிரி மிருகங்களுக்கு, அதாவது சாரி விலங்கினங்களுக்கு நம்ம செய்யும்போது நம்மளோட கர்ம வினை அப்படியே அறுக்கப்படுதுன்றது உண்மை. ஏன்னா நம்ம வந்து சேவையும் செஞ்ச மாதிரி இருக்கணும், பூஜையும் செஞ்ச மாதிரி இருக்கணும். இறை வழிபாட்டில் நம்ம இந்த மாதிரி சில விஷயங்களை சேர்த்து செய்யும்போது இறைவனோட அருள், ஏன்னா அவர் வந்து அன்பு மட்டும்தானே எதிர்பார்க்குறாரு. இந்த மாதிரி விலங்கினங்களுக்கு நம்ம உணவளிக்கும் போது அந்த விலங்கினங்கள் நினைக்குமா, எனக்கு ஒருவேளை சாப்பாடு இவங்க கொடுத்துருக்காங்க, இவங்க குடும்பத்தை நீங்கள் தான் காப்பாற்றணும், இவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுன்னு அந்த விலங்கினங்கள் நினைக்குங்கம்மா. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இறைவனடியில் சீக்கிரமாக சேரும். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு பெஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.